வணக்கம். பாஜக வேட்பாளர்கள் பட்டியல் எக்ஸ்க்ளூசிவாக நமது நேயர்களுக்கு தருகிறோம். இது உத்தேச பட்டியல் தான். இதில் இருக்கிற பெயர்கள் ஒன்று இரண்டு மாறலாம், ஆனால் தொண்ணூறு சதவீதம் உறுதியாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியும் அதன் வேட்பாளர் பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன். திருவள்ளூர் பாஜக கூட்டணிக்கு ஒதுக்கப்படுகிறது. வடசென்னை பால் கனகராஜ், பிரபலமான வக்கீல், சென்னை வக்கீல் சங்க தலைவராக இருந்தவர், இந்த முறை வட சென்னையில் இருக்கிறார். தென் சென்னை வேட்பாளராக மாநில செயலாளராக எஸ் ஜி சூர்யா நிற்கிறார். இவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர், இருந்தாலும் தென் சென்னையில் இருந்து அரசியல் பணி செய்து வருகிறார். முதன் முறையாக மோடி அவர்கள் பாரத பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட போது பிரசாந்த் கிஷோர் அணியில் ஐடி விங்கில் செயல்பட்டவர். அது மட்டுமல்ல, இன்றைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நம்பிக்கை நட்சத்திரம். அவருக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தென் சென்னை என்று உறுதியாகி இருக்கிறது. இந்த இடத்திற்கு மிகவும் பலமாக போட்டி கொடுத்தவர் அந்த கட்சியினுடைய மாநில செயலாளர் கரு நாகராஜன். அவரை மீறி இந்த இடத்தை இவர் அடைந்திருக்கிறார். எப்படியும் வாங்கி விடுவார் என்று அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் சொல்கிறார்கள். மத்திய சென்னை இந்த தொகுதிக்கு வினோஜ் பி செல்வம் போட்டியிடுகிறார். இளைஞரணி தலைவராக இருப்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் துறைமுகம் தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர். இந்த முறை மத்திய சென்னையுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கப்படுகிறார். இந்த தொகுதியை நடிகை குஷ்பு கேட்டதாக ஒரு தகவல் உண்டு. ஆனால் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர், நீங்கள் மத்திய சென்னைக்கு போட்டியிட வேண்டாம், உங்களை வேறு இடத்தில் இல்லை வேறு பதவியில் வைத்து அழகு பார்க்க இருக்கிறோம், அதனால் அவசரப்பட வேண்டாம் என்று தடுத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீபெரும்புதூர் பாஜக கூட்டணிக்கு ஒதுக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் பாஜக கூட்டணிக்கு, அரக்கோணம் பாஜக கூட்டணிக்கு, வேலூர் ஏசி சண்முகம் அதிமுகவின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்து எம்பியாக இருந்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் தான். ஆனால் இந்த முறை வந்து அதிமுக பாஜக கூட்டணி இல்லாததால் பாஜகவின் தாமரை சின்னத்திலே நிற்கப் போகிறார். அதை அண்ணாமலை அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வேலூர் வேட்பாளர் இவர்தான் என்று அறிவித்து விட்டார். கிருஷ்ணகிரி தொகுதிக்கு அமர் பிரசாத் ரெட்டி அல்லது நரசிம்மன் வேட்பாளராக வர வாய்ப்பு இருக்கிறது. தர்மபுரி பாஜக கூட்டணிக்கு ஒதுக்கப்படுகிறது. திருவண்ணாமலை மாநில செயலர் அஸ்வஸ்தாமனுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆரணி தொகுதி கூட்டணிக்கு ஒதுக்கப்படுகிறது. விழுப்புரமும் கூட்டணிக்கு தான். கள்ளக்குறிச்சி பாஜக கூட்டணியில் இடம்பெறுகிற பாரிவேந்தர் அவருக்கு கிடைக்கிறது. எஸ்ஆர்எம் கல்லூரிகளின் குழும தலைவராக இருக்கிற அவருக்கு இந்த முறை நிச்சயமாக, ஏற்கனவே திமுக கூட்டணியில் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட்டவர் இந்த முறை கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்கிறார். சேலம் பாஜக கூட்டணிக்கு ஒதுக்கப்படுகிறது. நாமக்கல் அதிமுகவை சேர்ந்தவர், திமுகவில் இருந்தவர் கே பி ராமலிங்கம் அந்த தொகுதிக்கு போட்டியிடுகிறார். ஈரோட்டில் ஜி கே நாகராஜ் பாஜகவுடைய விவசாய பிரிவில் இருந்தவர், செய்தி தொடர்பாக இருக்கிறார். இவருக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. திருப்பூர் தொகுதியில் பேராசிரியர் கனக சபாபதி நிறுத்தப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. நீலகிரியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் இந்த தொகுதி உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான். இருந்தாலும் அந்த தொகுதியில் அதிமுக கூட்டணி இல்லாமல் அவர் வெற்றி பெறுவாரா இல்லையா என்பது ஒரு குழப்பமாக இருந்ததால் அவருக்கு சில தடுமாற்றங்கள் இருக்கிறது. ஆனால் வேறு வழி இல்லை. திமுகவினுடைய பிரபலமான ஆர் ராசாவை எதிர்த்து நிற்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். கோவையில் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை நிற்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அண்ணாமலை அங்கு நிற்கவில்லை என்றால் அவருக்கு பதிலாக தனதுடைய வலதுகரமாக இருக்கிற செல்வகுமாருக்கு அந்த இடத்தை வாங்கி தருவதற்கு அண்ணாமலை உறுதியளித்திருக்கிறார். பொள்ளாச்சியில் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கிற ஏ பி முருகானந்தம் நிற்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. திண்டுக்கல் பாஜக கூட்டணிக்கு. கரூரில் வி செந்தில்நாதன், இவரும் அதிமுகவில் இருந்தவர்தான். அதிமுகவில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக களமிறக்கப்பட்டவர். அதிமுகவுடைய இளம்பெண் இளைஞர் பாசறையுடைய மாநில செயலாளராக இருந்தவர். அதிமுகவில் அவருக்கு கை ஓங்கவில்லை என்பதால் செந்தில் பாலாஜிக்காக களமிறக்கப்பட்டாலும் திடீரென்று அவருக்கு இறங்கு முகம் வந்ததால் பாஜக தாவி விட்டார். இப்போது அந்த கரூர் வேட்பாளராக களமிறங்க இருக்கிறார். திருச்சி பாஜக கூட்டணிக்கு. பெரம்பலூரில் கூட்டணிக்கு ஒதுக்கப்படுகிறது. அநேகமாக தமிழர் தேசம் கட்சி நடத்தி கொண்டிருக்கிற கே கே செல்வகுமாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். கடலூர் கூட்டணிக்கு ஒதுக்கப்படுகிறது. சிதம்பரம் தடா பெரியசாமிக்கு ஒதுக்கப்படுகிறது. மயிலாடுதுறை கூட்டணிக்கு ஒதுக்கப்படுகிறது. நாகப்பட்டினமும் கூட்டணிக்குத்தான். தஞ்சாவூர் கூட்டணிக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிவகங்கை கூட்டணிக்கு என்று சொல்கிறார்கள். குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டிடிவி தினகரன் போட்டியிடுவார் என்று ஒரு தகவல் உண்டு. ஆனால் நமக்கு தேவை சட்டமன்ற தேர்தல் தான். இதில் நாடாளுமன்ற தேர்தல் போய் சிக்கிக் கொள்ள வேண்டாம். மீண்டும் ஒரு முறை நாடாளுமன்ற நின்று தோற்றுவிட்டால் நமக்கு பெரிய சிக்கல் ஏற்படும். அதனால் நீங்கள் சட்டமன்றத்தில் போட்டியிடுங்கள் என்று அவருடைய கட்சியினர் சொல்வதால் நிற்பதற்கு வாய்ப்பில்லை. அல்லது அமமுகவினுடைய வேறொரு பிரமுகருக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படலாம். ஒருவேளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இல்லை என்றால் அந்த தொகுதியில் பாஜகவினுடைய மாவட்ட தலைவராக இருக்கிற மேப்பல் சக்தி என்ற சத்தியநாதன் போட்டியிடுவார். இவர் திமுக இருந்தவர், திமுக வேட்பாளராக இருந்தவர், வேறு வழி இல்லாமல் பாஜக இணைந்திருக்கிறார். அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மதுரையில் கூட்டணிக்கு ஒதுக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். தேனியும் கூட்டணிக்கு தான். குறிப்பாக ஓபிஎஸ் பிரபலமான தலைவராக இருக்கிற ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் ஓபிஎஸ் ரவீந்திரநாத் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விருதுநகரில் பேராசிரியர் சீனிவாசன் நிற்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ராமநாதபுரத்தில் மோடி அவர்கள் தான் வேட்பாளர் என்று பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் இந்த முறை மோடி வந்து நிற்பாரா என்பது தெரியாது. ஆனால் அந்த தொகுதிக்கு கருப்பு முருகானந்தம் என்று உறுதி செய்யப்படுகிறது.
தூத்துக்குடி தொகுதிக்கு அதிமுகவுடைய இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். ஒருவர் தூத்துக்குடி அதிமுக எம்பியாக இருந்த சசிகலா புஷ்பா, மேயராக இருந்தவர், ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர், அவரும் போட்டியிடுகிறார். அதிமுக திருச்செந்தூர் தொகுதி எம்எல்ஏ வேட்பாளராக நின்ற கே ஆர் எம் ராதாகிருஷ்ணன் அவரும் போட்டியிடுகிறார். இரண்டு பேரில் ஒருவருக்கு உறுதி என்றாலும் சசிகலா புஷ்பா தான் முன்னணியில் இருக்கிறார். தென்காசி தொகுதியில் ஆனந்தன் ஐயாசாமிக்கு வாய்ப்பு இருக்கும் என்று சொல்கிறார்கள். திருநெல்வேலியில் தற்போது சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் நிற்பது வாய்ப்பு இருக்கிறது. எம்பியாக நின்று வெற்றி பெற்று விட்டால் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து விடுவார். அங்கே ஒரு இடைத்தேர்தலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கன்னியாகுமரியில் வழக்கம் போல் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அதிக வாய்ப்பு உண்டு, அவர்தான் நிற்கப் போகிறார். அநேகமாக இதில் சொல்லப்பட்ட பெயர்கள் உத்தேச பட்டியலாக இருந்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இது உறுதி செய்யப்படும் என்றே அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மீண்டும் அடுத்த வேட்பாளர் பட்டியல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.